அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என்னோட ப்ரெக்னன்சி ரொட்டீனில் ஒன் டே வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்ன பண்ணோம் அப்படின்றத ஒரு சின்ன ரொட்டீன் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு என்னதான் நமக்கு வேலை இருந்தாலும் நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில் போனோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அடுப்படி வீடு அப்படிங்கிறத தாண்டி ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். அதை தான் இன்றைக்கி நான் ஃபீல் பண்ணேன். அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம சேனலில் எல்லாம் வரக்கூடிய எல்லா வீடியோவும் வந்து ஓரளவுக்கு நீங்கள் எனக்கு நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நம்ம சேனல் இந்த அளவுக்கு க்ரோத் ஆகுமா அப்படின்னு நான் நினைக்கவே கிடையாது. நம்ம இப்போ வீடியோ போட ஆரம்பித்து ஒரு 2 மாசத்துல வந்து ரொம்பவே வந்து நம்ம சேனலோட வளர்ச்சி வந்து ரொம்பவே இருக்குது. இதில் என்ன அப்படின்னா யூடியூப்ல வந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும், யூடியூப்ல 365 நாளுக்குள்ள 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ணியிருக்கணும். நீங்கள் அதாவது வியூவர்ஸ் வந்து வீடியோஸ் மட்டும் 4000 மணி நேரம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதாவது யூடியூப்ல சம்பாதிக்கிறதுக்கான ஒரு எலிஜிபிளா வந்து ஆவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு நீங்க என்ன கொண்டுட்டு வந்துட்டீங்க. இப்போ என்ன அப்படின்னா நம்ம 3000 வந்து ரீச் பண்ணிட்டோம். 1000 வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் இருக்கு, 1000 மணி நேரம் இருக்கு. 1000 மணி நேரம், இந்த 3000 மணி நேரமும் உங்களால தான். நான் வந்து என்ன பண்றேனோ அதை நான் ஷேர் பண்றேன். அதுக்கான அங்கீகாரத்தை கொடுத்ததும் நீங்க தான். இந்த 1000 மணி நேரத்தையும் கிராஸ் பண்றதுக்கு நீங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். 4 months நம்ம வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்நேரம் வந்து அதை தாண்டி இருப்போம். வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுனால என்னால் போட முடியல. ஸோ இந்த வீடியோக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் வீடியோ நம்ம வந்து 7 minutes தான், அதை தாண்டி போடுறது கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு உங்களால் முடியும்னா நீங்கள் யூஸ் பண்ண டேட்டா போக பேலன்ஸ் இருக்க டேட்டால நம்மளோட வீடியோவை ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு டைம் இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஓப்பன் பண்ணி விட்டு டச் பண்ணி விட்டீங்கன்னா வீடியோ அதுவாக ஓடும். அந்த மாதிரியாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எல்லாம் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த ஒரு சப்போர்ட்டை உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன், சரிங்களா? இன்னைக்கு என்னோட ப்ரெக்னன்சி ரொட்டீன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க.
இன்றைக்கி காலையில் வாசலில் தொளிச்சு கோலம் போட்டதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதுதான் காலை உணவாக வந்து பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான். அதை ஒரு 3 விசில் போல் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து பூரிக்கு மாவு பிசைஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா பூரி வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் ஹேர் கேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அது இன்னும் அடுத்த விளாகில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ கடுகு பருப்பு போட்டு தாளித்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சாச்சு. தாளித்ததுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். போட்டதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 2 எடுத்து நீல வாக்கில் நறுக்கி போட்டு அதோடு சேர்த்து பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வதக்கிட்டு அதோட இஞ்சி பூண்டு நசுக்கி போட்டிருக்கேன். அதாவது இடிக்கல்லில் வச்சு தட்டி போட்டிருக்கேன். புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு தக்காளி சேர்த்துப்பேன். மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், இது வந்து வாயு வந்து வராமல் இருக்கணுன்றதுக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி விட்டுட்டு உருளைக்கிழங்க தோல் உரித்து எடுத்து அதோடு ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே ரெடி ஆயிரும். அந்த மாதிரி நம்ம அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு லைட்டாக வந்து இது பண்ணி விட்டோம்னா கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொரிகடலை வந்து மிக்சியில் அடித்து இந்த மாதிரி தண்ணி விட்டு கலந்து பூரி அந்த மசாலா குருமாவோடு சேர்த்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் திக்கான பதம் கிடைக்கும். குருமாவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அடுத்ததாக பூரி தான் போடணும். பூரி உப்பெல்லாம் வர்றதுக்கு கொஞ்சம் மாவை வந்து திக்காக தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா வந்து உப்பெல்லாம் வரும். இப்போ பாருங்கள் நான் எப்படி தேய்ச்சி வச்சுருக்கேன், எப்படி உப்பெல்லாம் வருதுன்னு. இப்போ நான் வந்து தேய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு 3 போல் பூரி எடுத்து தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது ரேஷன் கடையில் வாங்கின கோதுமையில் செஞ்ச பூரி தான். ரேஷன் அந்த கோதுமையில் எந்த அளவுக்கு பூரி உப்பெல்லாம் வருமானா நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே மிஸ் பண்ணாமல் வாங்கி க்ளீன் பண்ணி கொஞ்சம் வேலை இருக்கும், ஆனால் நான் வந்து நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். என்னோடய பூரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லாம் எனக்கு பூரியே வந்து உப்பெல்லாம் வராது, அப்பளம் மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் வந்து எப்போவுமே பூரி போடுவாங்க, அவங்களுக்கு தான் உப்பெல்லாம் வரும். ஸோ நான் இந்த பூரி வந்து எப்படி தேய்க்கிறது, எப்படி போட்டு எடுக்கிறது அப்படிங்கிறத நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். இது வந்து இப்போ பூரி போட்டு எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு கொடுக்கணும். 2 பூரியும் அந்த உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி. காலையில் உணவு இதுதான். இது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பின்னாடி இது வந்து நம்ம வீட்டில் செம்பருத்தி பூத்திருந்தது. இது வந்து பழைய இது வந்து எனக்கு டீப் க்ளீன் பண்ணதில் எடுத்து வச்சுருந்ததெல்லாம் போய் கடையில் போட்டுட்டு கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிப்பேன். இப்போ வந்து மீல் மேக்கர் 65 தான் இது. சோயா சங்க் 65. எங்கன்னா நாங்கள் வந்து வெஜ் அப்படின்றதுனால வந்து இந்த மாதிரி பாப்பாவுக்கு செஞ்சு கொடுப்போம். ரிச் ப்ரோட்டீனும் கூட. ஸோ இது வந்து நான் எப்போவுமே நம்ம இதில் உண்டு. இது வந்து வெஜிடபிள் பிரியாணி, சாதாரணமாக வீட்டு அரிசியில் செஞ்சக்கூடிய பிரியாணி தான்.
இன்னைக்குள்ள டிஷ் இதுதான்.
இந்த மீல் மேக்கர் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா பாப்பா வந்து நம்மளை விட்டு நகல மாட்டா. இது ஒரு சின்ன அவுட்டிங் தான். எப்போவுமே வந்து சமையலறை வீடு அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து சமைச்சிட்டு பாப்பா ரொம்ப நாளாக வந்து அப்பா மரத்தடியில் போய் சாப்பிட்லாம்ப்பா போகலாம்ப்பா அப்படின்னு சின்ன பாப்பா ரொம்ப கூப்பிட்டுட்டே இருந்தா. ஸோ அதுக்காக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அவங்க காரை ஓரமாக பார்க் பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. நானும் எங்கள் சித்தி அப்புறம் வந்து பாப்பா 2 பேர் எல்லாருமா போயிட்டு ஒரு மரத்தடியில் போய் சாப்பிட்டுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த ஒரு தோப்பில் தான் மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம். ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு ஒரு 100 ரூபா தான் செலவு. ஆனால் வந்து மென்டலாக வந்து ரொம்பவே ரிலாக்ஸ்டாகவே இருக்கும். இயற்கையான சூழ்நிலையில் நம்ம கொண்டு போகிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டோம். படுத்துட்டு அதுக்கப்புறமா ஓகே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாப்பா தான் ஒரே வந்து அலப்பறை கொடுத்துட்டு இருந்தா, பெரிய பொண்ணு. இப்போ ஒரே ஸ்டில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் உங்ககிட்ட ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்படியே என் வீட்டுக்கார் ஒரு பக்கம் படுத்தாங்க, அவங்க பாப்பா பக்கத்தில் படுத்தேன், நானும் அப்படியே அவங்க காலில் சாஞ்சிட்டு அப்படியே இது பண்ணிட்டோம். அதை தான் வந்து அம்மா வீடியோ எடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தா பெரிய பொண்ணு. ஸோ அதனால வந்து ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது. நாங்கள் வந்து முன்னாடி அடிக்கடி போவோம். இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால போக முடியலை. முடியலை மீன்ஸ் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி பாப்பா ரொம்ப நாளாக கேட்குறான்றதுனால கூட்டிகிட்டு போனோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியோட ட்ரிப்பாக வெளியில் போங்க. அடிக்கடி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மனசுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அவ்வளோதான். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக வந்து கிரேப்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டுக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி தோசை தான் இது. அடுத்த ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு தேங்காய் சட்னி தான் அன்றைக்கி செஞ்சது. இந்த தோசை மாவு, இட்லி மாவு எல்லாமே ஆட்டினது இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த இது வந்து உண்மையிலே ரொம்பவே ஹெல்த்தி.
ஒரு ஹேர் கேர் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.